கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் பதினைந்தாவது அத்தியாயம். இஸ்லாத்தை ஏற்றோர். அண்ணலிடம் அவரின் சிறிய தந்தை ஹம்சா, உன் பாதையில் தொல்லை முல்லை தொடர்ந்து போடும் அபுஜஹிலை வில்லம்புகளால் எச்சரித்து வந்துள்ளேன் என உச்சரித்து நின்றார். பாசமிகு சிறிய தந்தையே, நீங்கள் பொழிந்த அன்பு மழைக்கு அகமகிழ்ந்த நன்றி. ஆனால் பகைவரை பழி தீர்த்ததுதான் எனக்கு மகிழ்வை தரவில்லை. உனக்கு மகிழ்வு மனத்தை சொரியும் செயல் மலர்தான் எது? நீங்கள் இஸ்லாமிய தோட்டத்தில் இணைந்தாலே போதும். அபுஜஹில் முன்னிலையிலேயே அழகிய இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். ஹம்சாவின் பதில் அண்ணலுக்கு புது வல்லமையை புகுத்தியது. இஸ்லாமிய கொள்கை நறுமணத்தை சுவாசிக்கும் கூட்டம் அதிகரிப்பதை அணை போட குறைஷியர் கூடினர். ஆணவ மகிடம் சூடிய அபுஜஹில் எழுந்து கொலைவெறி வளர்க்கும் நெருப்பு வார்த்தைகளால் பகைமை தீயை பற்ற வைத்தான். முகம்மதின் தலையை கொய்து வருவோருக்கு ஒட்டகங்கள் நூறு உவப்பாய் பரிசளிப்பேன். ஆசை தூண்டிலில் சிக்கிய வலிமை குடிகொண்ட உமர் உடைவாளை கையிலேந்தி, நான் கொன்று வருகிறேன். புலியின் பாய்ச்சலில் புறப்பட்ட போது எங்கு செல்கிறீர் உமர்? கேள்வி பிறந்த திசையில் தோழர், முகம்மதை கொல்லப் போகிறேன். உமரின் உருமல் கேட்ட தோழர், இஸ்லாத்தை ஏற்ற உம் தங்கையையும் அவர் கணவரையும் என்ன செய்யப் போகிறீர்? தோழரின் தகவல் ஆத்திரத்தின் விளிம்பிற்கே அழைத்துச் சென்றது உமரை. துடிக்கும் நாளங்கள் புடைக்க தங்கையின் இல்லக்கதவை இடிபோல் தாக்கினார். அண்ணனின் கோப வருகையில் தங்கைக்கு அச்ச தாகம் எடுத்தது. ஓதிக்கொண்டிருந்த மறைவசனங்களை மறைத்து வைத்து தாழ் திறந்தார். என்ன ஓதிக்கொண்டிருந்தீர்கள்? வெப்ப வார்த்தைகளை துப்பிய உமரிடம், ஒன்றும் ஓதவில்லையே. தங்கையின் குரல் தயங்கி வந்தது. ஓதும் ஒளியை உணர்ந்தேன் நான். நீயும் உன் கணவரும் இஸ்லாத்தை ஏற்றீர்களாமே? வார்த்தைகள் முடியும் முன் உமரின் கைகளும் பேச ஆரம்பித்து விட்டன. கணவரை பாதுகாக்க அவரது தங்கை சென்றபோது அவரின் மேனியிலும் குருதி ஊற்றுகள் கொப்பளிக்கத் தொடங்கின. குளக்கொழுந்தின் குருதி நீர் உமரின் கோப நெருப்பை குறையச் செய்தது. நீர் என்னை கொன்றாலும் ஈமானை இழக்க மாட்டேன். தங்கையின் உறுதிக்காற்று தமையனின் வெறியை விரட்டியது. அப்படி என்ன அதில் அதிசயம் அடங்கியிருக்கிறது? மறைவசனங்களை வாங்கி மீண்டும் மீண்டும் ஓதினார். இது மனிதர் இயற்றியது அல்ல. நானும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன். எங்கே முஹம்மத்? இப்போது உமரின் விழிகள் கொலைவெறி நீங்கிய கொள்கை மறவராய் அண்ணலை தேடின.
உமரின் வரவு இஸ்லாமிய கோட்டையின் வலிமையை மேலும் கூட்டியது. துணிவுடன் காபா சென்று வரும் இஸ்லாமியர்களைக் கண்டு குறைஷியர்களின் வெறுப்பு நீர் வெள்ளமாய்ப் பெருகியது. அண்ணலின் கொள்கையால் ஆர்வமுடன் இணைவோரை தடுக்கும் வண்ணம் காபா வாசலில் குறைஷியர் ஓர் அறிக்கையை அறிவித்திருந்தனர். முகம்மதை ஹாஷிம் குலத்தோர் நம்மிடம் ஒப்படைக்கும் வரை அவர்களிடம் பேச்சு தொடர்பே கூடாது. குறைஷியர்களின் எச்சரிக்கை உச்சரிப்புகள் ஏமாற்றத்தையே எதிரொலித்தன. அபுதாலிப் ஆலோசனைப்படியே அண்ணல் அணியினர் தங்களின் பள்ளத்தாக்கில் தங்கச் சென்றனர். எடுத்துச் சென்ற உணவுக்காற்று சில நாட்களுக்கு மட்டுமே பசி சுவாசத்திற்கு பந்தி வைத்தது. மற்ற நாட்களெல்லாம் பசியையே புசிக்க பழகிக் கொண்டனர். சில பொழுதுகளில் இலைகள் கூட இன்றியமையா உணவாயின. நியாய சிந்தனை நிமிர்ந்த குறைஷியர் ஹிசாம் என்பவர் ஒரு வைகறை வாசலில் மக்கள் முன்னே நின்று, ஹாஷிம் குலத்தோர்க்கு நாம் அநீதி இழைத்து விட்டோம். அவர்களும் நம் இரத்தத்தின் இரத்தம்தானே. அவர்கள் பசித்து காய்வதும் நாம் புசித்து மேய்வதும் எந்த வகையில் நியாயம்? அவரின் அர்த்தமுள்ள கேள்விக்கு அடர்த்தியான தாக்குதலே பதிலாய் அமைந்தது. காபா வாசலில் கட்டி வைத்த எச்சரிக்கை ஓலையை நியாயவாதிகளுக்கு காட்ட விரைந்தனர் குறைஷியர். அங்கே இறைவன் பெயரை மட்டும் அரிக்காத ஓலை அமர்ந்திருந்தது. உங்களின் செயலை இறைவனே ஏற்கவில்லையே, இதைவிட சாட்சி வேண்டுமா? நியாயவாதிகளின் கேள்விகளில் பொய்ச் சூழ்ச்சிகள் பொசுங்கிப் போயின. அண்ணலின் ஆதரவாளர்கள் மீண்டும் மக்காவின் மைந்தரானார்கள்.